ராதிகா, சென்னை சார். பிறந்த தேதி 31/3/1992 மாலை 4:37 மணிக்கு பிறந்திருக்காங்க சார். திருமணமாகி 3 ஆண்டுகளாகியும் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. எப்போது எனக்கு குழந்தை பிறக்கும்னு கேட்டிருக்காங்க சார்.
இந்த ஜாதகர் வந்து சதய நட்சத்திரம், கும்பராசி, lagnam வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. முதல்ல இப்போ குழந்தையை பற்றி ஜாதகர் கேட்டுட்டாரு. நம்ம பலன்களை சொல்ல தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த குழந்தை பிறப்புன்னு சொல்கிறது மனைவியை மட்டுமே வைத்து சொல்லப்படக்கூடிய விஷயம் கிடையாது. கணவனையும் சேர்த்து தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் கணவனிடத்திலிருந்து தான் அந்த உயிர் வந்து மனைவியினுடைய அந்த கருவறையில் வந்து வளர்ந்து பிரசவித்து அதன் பிறகு இந்த உலகத்திற்கு வந்து ஒரு உயிராக கிடைக்கின்றது, ஒரு குழந்தையாக ஒரு ஜீவனாக வருகின்றது. அதனால ரெண்டு பேரையும் தான் பார்க்கணும். இதற்கு ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாதுன்றதை இப்போ சயின்ஸும் சொல்லுது, சாஸ்திரமும் அதான் சொல்லுது, ஜோதிடமும் அதான் சொல்கின்றது. இப்போ இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் 100% கிடைக்கும். இது ஆறுதலுக்காக சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா இங்கே என்ன இருக்கோ அதை தான் நாம சொல்லணும். நம்ம வந்து இந்த இடத்துல ஜோதிடராக இருந்து இருக்கக்கூடிய பலன்களை பார்த்து சொல்லக்கூடிய நபர். அதனால இருப்பதை சொல்றோம். அப்போ 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை இந்த ஜாதகருக்கு இருக்கின்றதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்போ ஏன் லேட் ஆகுது, இவ்வளவு நாளா ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டா, அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ragu. சிம்ம lagnam சொல்லும்போது இந்த லக்னத்திற்கு புத்திரஸ்தான அதிபதி, புத்திர காரகன் இருவரும் ஒருத்தர் தான். வேற லக்னமா இருந்தா இன்னொரு வாய்ப்பு இருக்கும். புத்திர ஸ்தான அதிபதி ஒருத்தரா இருப்பார், அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். அங்க யார் இருக்காருன்னு பார்க்கலாம். அந்த புத்திரக்காரகன் குரு எப்படி இருக்கார், அவர் எப்படி இருக்காரு, யாரோட சேர்ந்து இருக்காருன்னு பார்க்கலாம். சிம்ம லக்னமா வந்துட்டதுனால 5ஆம் அதிபதி குருவா இருக்கார். அவரே புத்திரகாரகனா புத்திரஸ்தான அதிபதியா வந்துட்டார். அந்த இடத்துல ragu நிற்கிறதுனால தடையாகின்றது, தாமதமாகின்றது. இந்த குருவே அந்த வீட்டை பார்க்கறதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்து எப்ப கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சதய நட்சத்திரம் ராகுவுடைய தசையில பிறந்து குரு தசை பூர்த்தியாகி இப்போது சனி திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. சனி திசையில சூரியனுடைய புக்தி இப்ப நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஆண்டின் டிசம்பர் மாதம் வரைக்கும், 2024 டிசம்பர் வரைக்கும் சூரியனுடைய புக்தி நடந்து கொண்டு இருக்கின்றது. அடுத்து அப்படியே சந்திரன் செவ்வாய்னு வரும். அதனால இந்த சூரியன்னு சொல்லக்கூடியவர் தான் வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய ஒருவர். காலபுருஷ தத்துவத்தின்படி புத்திரஸ்தான அதிபதியாக சூரியன் இருக்கின்றார். அவருடைய புக்தி நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த டிசம்பர் மாதத்திற்குள்ளேயே, இப்ப நம்ம செப்டம்பர்ல இருக்கிறோம், அடுத்த 4 மாதங்களுக்குள்ளேயே கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறது. ஒருவேளை அப்படி இல்லை, கணவனுடைய ஜாதகத்திலையும் இந்த புத்திரஸ்தானம் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பலம் குறைவா இருக்குன்னு சொன்னாலும் கூட, இந்த சூரிய புக்திக்கு அடுத்ததாக சந்திர புக்தி பூர்த்தியாகி செவ்வாய் புக்தி வரும். அந்த செவ்வாய் புக்தி இந்த சிம்ம லக்னத்திற்கு 4, 9க்குண்டான புக்தி. அப்போ ஒரு பெண்ணுக்கு 5ஆம் இடம் பலமா இல்லைன்னு சொன்னா 9ஆம் இடத்தை பாருன்னு சொல்லி jodhidam சொல்கின்றது. அந்த 9ஆம் அதிபதி புக்தி செவ்வாய் புக்தி அடுத்து வரப்போகின்றது. அதனால புத்திர பாக்கியம் கட்டாயமா உண்டு. இந்த டிசம்பருக்குள்ள கன்சீவ் ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா செவ்வாய் புக்தி 26ஆம் வருஷத்துல வருது, அப்போது குழந்தை கிடைக்கும்.
சார், உண்மையாவே இந்த நேயர் வருத்தத்தோட எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா உங்களுடைய பதில் நேயருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. சார் சொல்லும் போது சொன்னாங்க சூரிய கிரகம் பத்தி. சூரிய கிரகம் ஒரு ஜோதிடத்துல என்ன மாதிரியான அமைப்பில் இருக்கும்போது நல்ல விஷயங்களை தர வாய்ப்பு இருக்கு?
நவகிரகங்களிலேயே பிரதானமான கிரகம் சூரியன் தான். சூரியன் தான் தலைமை அப்படின்னு சொல்றோம். சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டுதான் மற்ற கிரகங்கள் ஒளியை நமக்கு பாய்ச்சுகின்றனன்னு சொல்றான். எந்த கிரகத்துக்குமே தனியா ஒரு ஒளி அப்படிங்கிறது கிடையாது. இவர்களுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இருக்கும். மிச்ச கிரகங்கள் அத்தனைக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். அந்த குணமானது நம்மிடையே எப்படி வந்து சேருகிறது? சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அது அப்படியே நம்ம மேல பாய்ச்சுது. காரகத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருந்தார். எல்லாருக்குமே குருதான் புத்திரகாரகன், குருதான் புத்திரஸ்தான அதிபதி அப்படிங்கிறதையும் சொன்னார். அந்த மாதிரி காரகத்துவம் அப்படின்னு வரும்பொழுது சூரியனை பித்ருகாரகன்னு சொன்னா கூட பிரதானமா சொல்லும் பொழுது ஆன்ம காரகன்னு சொல்லுவார். ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியன் வலிமையாக இருந்தால் அவருடைய ஆன்மா, அந்த சோல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். அந்த தைரியம், அதாவது உள் மனசு வெளி மனசுன்னு சொல்லுவா. திடமான சிந்தனை, ஒரு திடமான முடிவு அப்படின்னு எடுக்கணும்னு சொன்னா அதற்கு சூரியன் தான் துணை புரிவார். அவருடைய பலம் என்பது ஜாதகத்திலே நல்ல விதமா இருக்கணுமா.